ஆடிப்பெருக்குக்கான வழிபாட்டை நம்ம வீட்டில் எப்படி கொண்டாடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காவிரி ஓரம் கரையில் கரையோரம் இருக்கிறவங்க தான் ஆடிப்பெருக்கு கொண்டாடணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வீட்டிலையே வந்துட்டு ஆடிப்பெருக்கை ரொம்ப அற்புதமாக கொண்டாட முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செம்பில் அரைச்ச மஞ்சளை போட்டு நிறை குடத்துலேருந்து அந்த செம்பில் நீர் எடுத்துக்கணும். மஞ்சள் நீரில் கலந்துருக்கும். பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு அதுக்கு முன்னாடி செம்பை வச்சு தண்ணீரில் பூக்களை போடணும். கங்கை, காவிரி, யமுனை, நர்மதை இந்த மாதிரி புண்ணிய நதிகளை மனசில் நினச்சிட்டு எங்களோட மூதாதையர் உங்களை புனிதமாக கருதி வழிபட்டது போல் நாங்களும் வழிபடுறோம், அவங்களுக்கு அருள் செஞ்சது போல் எங்களுக்கும் அருள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு நம்ம மனதார வேண்டி கற்பூர ஆரத்தி காட்டு காட்டணும். காவிரியையும் தாமிரபரணியையும் நம்ம கழிச்ச அகத்தியரை மனசார நினச்சி வழிபடணும். பூடு பூஜை முடிஞ்சதுமே செம்பில் இருக்கிற தண்ணீரை தோட்டத்தில் இருக்கிற பூச்செடிகளுக்கு ஊற்றிடணும். சக்கரை பொங்கல் செஞ்சு நம்ம அந்த அன்னைக்கு நெய்வேத்தியம் படைக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா நம்ம ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு சென் போயிட்டு வழிபாடு மேற்கொள்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம். இந்த எளிய வழிபாட்டை வீட்டில் செய்கிறது மூலமாக நம்ம வாழ்க்கையில் வளம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து என்ன ஒரு நல்ல காரியம் அப்படின்னு சொன்னாலும், இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக சீட்டு போடுறது, பேங்க்கில் ஏதாவது ஒரு புது விஷயம் புதுசாக ஏதாவது டெபாசிட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு நல்ல விஷயங்கள் அந்த அன்னைக்கு பண்ணுனா அது பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.